மாதம்பட்டிக்கு ஒரு மனைவி 2 குழந்தை இருக்கும்போது ஜாய் கிரிசில்டா கர்ப்பமானது எப்படி? பிரபல சமையல் கலை நிபுணரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் இரண்டாவதாக ஜாய் கிரிசில்டாவை திருமணம் செய்து கொண்டதாகவும் அவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் இணையதளத்தில் போட்டோக்கள் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்து இருவரும் முத்தம் கொடுத்துக் கொள்ளும் வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் ஜாய் கிரிசில்டா. இதனை எடிட் செய்ததே மாதம்பட்டி ரங்கராஜ் தான் என்று அவரையும் டேக் செய்திருக்கிறார். இது இணையத்தில் பேசு பொருளாகி இருக்கும் நிலையில் சில யூடியூப் சேனல்களில் பைல்வான் ரங்கநாதன் தற்பொழுது ஒரு ஹாட் டாபிக்கை பேசியிருக்கிறார். மாதம்பட்டி ரங்கராஜ் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவே மாட்டார் என்று அவர் கூறியிருக்கிறார். ஏனென்றால் அவரின் முதல் மனைவி வழக்கறிஞர். ஆனால் இரண்டாவது மனைவி என சொல்லிக் கொள்ளும் அந்த பெண் தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் இருவரும் அவ்வப்போது போட்டோவை பகிர்ந்து வருகிறார். அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக போட்டோவை வெளியிட்டு இருந்தார்கள். அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று கூறியிருக்கிறார். அந்த திருமணம் செல்லாது. இது இந்து அறநிலைத்துறை சட்டத்தின்படி கோவிலில் இருந்து ஒரு ஓரத்தில் திருமணம் செய்து கொண்டாலும் அது செல்லுபடி ஆகாது என்று கூறியிருக்கிறார். இந்து மத அறநிலைத்துறையிடமிருந்து விண்ணப்பம் வாங்கி அதில் பெண்ணுக்குரியோர் மாப்பிள்ளைக்குரியோர் என இருவரும் கையெழுத்திட்டு அதன் பிறகு சாட்சிகள் கையெழுத்திட்டு விட்டால்தான் இந்து தர்மப்படி அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது ஒரே அறையில் நின்று கொண்டு இவர்கள் திருமணம் செய்து கொண்டது எப்படி திருமணமாகும்? அது மட்டுமல்லாமல் முதல் மனைவி 2 குழந்தைகள் இருக்கும்போது முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் எப்படி இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முடியும் என்றும் கேள்வி எழுப்பி இருக்கிறார். ஜாய் கிரிசில்டாவிற்கு மாதம்பட்டி ரங்கராஜிற்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி குழந்தைகள் இருப்பது தெரிந்து எப்படி இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார், எப்படி கர்ப்பமானார், இது எல்லாம் ஜாய் கிரிசில்டாவின் தப்புதான் என்று அடித்து கூறியிருக்கிறார் பைல்வான் ரங்கநாதன். அவர்தான் தனது இன்ஸ்டாகிராமில் திருமணமாகிவிட்டது, 6 மாத கர்ப்பம் என பதிவிட்டு வருகிறார். இதுவரை மாதம்பட்டி ரங்கராஜ் அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. தனது முதல் மனைவி ஸ்ருதியுடன் அண்மையில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஜோடியாக சென்று இருந்தார் மாதம்பட்டி. அதன் பிறகு மாதம்பட்டி ரங்கராஜ் தனது இன்ஸ்டாகிராமிலிருந்து ஜாய் கிரிசில்டாவுடன் இருக்கும் அனைத்து போட்டோக்களையும் டெலீட் செய்து ஜாய் கிரிசில்டாவை அன்பாலோவும் செய்து இருக்கிறார். இதன் மூலம் இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல அவர் சொல்லாமல் சொல்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. இந்த ஆத்திரத்தில்தான் ஜாய் கிரிசில்டா முத்தம் கொடுத்துக் கொள்ளும் வீடியோக்களும் சில நெருக்கமாக இருக்கும் போட்டோக்களையும் வெளியிட்டு இருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. இரண்டாவது மனைவி என சொல்லிக் கொள்ளும் ஜாய் கிரிசில்டா தான் மாதம்பட்டியை பிளாக்மெயில் செய்துதான் மிரட்டி வருகிறார் என்றும் அது பெயருக்காகவே இல்லை பணத்திற்காகவோ கூட இருக்கலாம் என்றும் பைல்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார். மாதம்பட்டி ரங்கராஜ் இதற்கு முன் விவாகரத்தான பல பெண்களுடன் உறவில் இருந்திருக்கிறார். அதுபோலத்தான் ஜாய் கிரிசில்டாவுடனும் பழகியிருக்கிறார். ஆனால் இந்த பெண்தான் தான் கர்ப்பமாக இருப்பதை மறைத்து 6 மாதம் கழித்து வெளியில் சொல்லியிருக்கிறது. முன்பே தெரிந்திருந்தால், ஒருவேளை தெரிந்திருந்தால் கூட மாதம்பட்டி ரங்கராஜ் சற்று உஷாராக இருந்திருப்பார். ஆனால் விஷயம் கையை மீறி சென்று விட்டதால் இப்பொழுது அமைதியாக என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார் மாதம்பட்டி என்றும், இதற்கு மேல் ஜாய் கிரிசில்டா பணத்தை கொடுத்து சரிக்கட்டி விடுவார் என்றும் அடித்து கூறுகிறார் பைல்வான் ரங்கநாதன்.